இன்னும் அந்த பக்கம் லாஸ்ட். வாழ்க நலமுடன். இப்போது நீங்க காணுகின்ற மலை திருமலை. ஆறாவது மற்றும் ஏழாவது மலையை குறிக்கின்ற மலைதான் இப்போது நீங்கள் காட்சியாக காணுகின்றீர்கள். இன்னும் எங்கள் பயணத்தில் கருடாத்திரி நாராயணர் அவர்களுக்கு பூஜையை நிறைவு செய்துவிட்டு ஆறாவது மலையான நாராயணத்ரி மலைக்கு சென்று பூஜை செய்வோம் என்பதை உங்களுக்கு மனமகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். ஆறாவது மலை ஏழாவது மலைதான் உங்கள் முன் இருக்கும் காட்சி என்பதை மகிழ்வோடு தெரிவிக்கின்றோம். நன்றி, நலம் உண்டாகட்டும். ஐந்தாவது மலையான கருடாத்திரி மலையை இப்போது காணப்போகிறீர்கள். இவை கருடாத்திரி மலை, ஐந்தாவது மலை. இம்மலை மிகவும் செங்குத்தான மலை. இம்மலையின் முன்பகுதியாக சென்று கருடாத்திரிக்கு முன்பகுதியில் பூஜை செய்யும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பயணம் தொடர்ந்து செல்லுகின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். இந்த பாதையில் வருகின்ற வாகனங்கள் கீழ் திருப்பதிக்கு சென்று சேரும் பாதை இது. திருமலையிலிருந்து திருப்பதிக்கு சென்று கொண்டிருக்கின்ற வாகனத்தை தான் நீங்கள் சந்தித்தீர்கள். இந்த மலை ஆரம்பத்திலிருந்து முன்பகுதி வரையிலும் கருடாத்திரி மலை, திருமலையில் ஐந்தாவது மலை இவை. முன் கருடாத்திரி மலைக்கு முன் பூஜை நடத்துவோம் என்பதை உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றேன். அடுத்த கட்ட நீங்கள் காண இருப்பது அவை என்பதையும் பிற மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றேன். நன்றி, நலம் உண்டாகட்டும்.